அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாலாம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆஹ் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதம் பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் பதினாலு, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி என்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆனவர் டிசம்பர் ஐந்துக்கு பின், அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் தனுசுல இருக்கார். அந்த தனுசுல இருக்கிற அமைப்பு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை தரும்னா அதி அற்புதமான பலன்களை தரும். சனியோட பார்வையிலும் குருவோட பார்வையிலும் இருப்பதனால் புரியாத சூழ்நிலைகள்ல குழப்பத்தில் நீங்க இருப்பீங்களே ஒழிய பட் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே தேடி வரும். காதல் சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கட்டும், தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒற்றுமையா இருக்கட்டும், இல்ல தந்தைக்கு தந்தை உங்களுக்கு ஏதாவது செய்யற மாதிரி அமைப்புகள், பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதே மாதிரி கால்நடைத்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு அதி அற்புதமா வேலை செய்யும். காரணம் என்னன்னா செவ்வாய் ஒன்பதில் வரும்போதுல அனைத்தும் தன்வசப்படுதல் அப்படிங்கிறது, சகலமும் தன்வசப்படுதல் அப்படிங்கிறது ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால ராசிக்கு ஒன்பதாம் இடம்ல அப்படிங்கிற மாதிரி நல்ல குருமார்களின் உதவி, நல்ல கல்வி, உங்களுக்கே நல்ல ஆழ்ந்த ஞானம். இப்ப திடீர்னு ஜாதகம் பார்க்குற அமைப்பு, ஜோதிடர்களையோ குருமார்களையோ தேடும் அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல யதார்த்தமா அமையும் அமையும். திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பேச்சுவார்த்தையிலாக தான் வருமே ஒழிய நடக்கும் நான் சொல்லலை. சரிங்களா? காரணம் என்னன்னா எட்டுல சுக்கிரன் வருவார். எட்டுல சுக்கிரன் இருக்கும் போது இந்த மாதிரி அமைப்புகள் அது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அந்த விஷயங்கள் நடக்கும். அதாவது பேச்சுவார்த்தைகள் வருமே ஒழிய திருமணமா அமைப்பா கொண்டு வர்றதுங்கிறது ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தான் கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் கேது பகவானால் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண அமைப்பு கடுமையா பாதிக்கப்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களே ஒரு பயமுறுத்தலாவே வச்சிருக்கும். இது ஐந்தாம் பாவகத்தில் கேது இருப்பதனால் மட்டுமே ஒழிய செவ்வாய் ஒன்பதுல வரனால குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் உங்களால் உருவாகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி உயிரை உற்பத்தி செய்யக்கூடிய அனு அமைப்பு, இப்போ ஒண்ணும் இல்லை, விவசாயம் கூட உயிரை உற்பத்தி பண்ற மாதிரி தான். அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். ஆனா கேது ஐந்தில் இருப்பதனால் கொஞ்சம் பாதிப்பை தரும், வளர விடாது. அதாவது ஷார்ட்டா வச்சிருக்கும்பாங்கல்ல, ஒரு குறையோட வச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அந்த குறைய வந்து விநாயகர் வழிபாடு செய்யும் போதில எல்லா பாதிப்பும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதுல சொல்லலாம். தொழில அபிவிருத்தியான லாபம். பதினோராம் இடத்தில் இருக்கும் ராகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதி அற்புதமா வேலை செய்வார். குருவோட பார்வைக்கும் வந்துட்டார்ல, அப்ப நீங்க லாபம் போட்டு எறிவீங்க, சம்பாத்தியம் கடுமையா இருக்கும். அதெல்லாம் தொழில் அதிபர்களுக்கு தான் இதை நான் சொல்றேன், வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். தொழில் அதிபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில அற்புதமான லாபத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க, ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க, ஆஹ் இவங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ப்ரெஷர், அதாவது வெளிநாட்டுக்கு போற அமைப்பு வரணும், நீங்க வெளிநாடு போகணுங்கிற நினைப்புல இருக்கவே மாட்டீங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போகணுங்கிற அமைப்பு உங்களுக்கு வரும். நீங்க போகணும்னு நினைக்கல, பட் ஆனா உங்களோட மேனேஜரோ இல்ல உங்களோட சீனியர் எம்ப்ளாயியோ நீங்க வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ராகு உங்களுக்கு வேலைக்கு இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் ராகு உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவானோட அமைப்பானது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மையில தான் இருக்கே ஒழிய நஷ்டப்படுற மாதிரி இல்லை. இன்னும் சொல்ல போனா தொழிலையும் லாபத்தையும் சம பங்கில் கொண்டு வரும் அமைப்பு. எட்டாம் இடத்தில் இருக்கும் புதன் பகவான் விபரீத ராஜயோக அமைப்புல கடன் வாங்கி தொழிலை பெருக்குவோம் அப்படிங்கிற உள்ள விஷயங்கள்லாம் கொடுக்கும். கடன் வாங்கி தொழிலை பெருக்குவோம், நண்பர்கள் உதவியால் தொழிலை பெருக்குவோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கிடைக்கும்.
ஸோ இந்த காலகட்டத்துல வீடு, மண், மனை, வாகனத்தோட தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு மேசராசினருக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான அமைப்பு. சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது தந்தையின் உயிர்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. காரணம் என்னன்னா, தந்தையோட அனைத்து வேலையும் தான் செய்யவேன், அனைத்து கடமைகளையும் நம்ம செய்யற சூழ்நிலைக்கு வர்றோம் அப்படிங்கிற அமைப்பு வரும். அப்படி வரும்போது அவரோட உடல் பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. இது எப்பனா டிசம்பர் பதினாலுக்கு பின், சரிங்களா? அதுவரை எந்த பாதிப்பும் இல்லை, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புல சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தட்டிடலாம். அதாவது ஒரு கோலோட நோக்கி சீருடை பணியாளர்கள் அமைப்புல ஏதாவது ஒரு கோல்ல நோக்கி நீங்க ஓடணும், அதுல நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியில போயிருப்பீங்க. பட் ஆனா ஏதோ ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல விட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு மனவேதனையை உங்களுக்கு தரும். ஸோ சீருடை பணி சம்பந்தப்பட்ட அமைப்பு, காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்பு இதுல இருக்கிறவங்க இருந்தா ஆஹ் கொஞ்சம் மனசை உறுதிப்படுத்திக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். மனசை திடப்படுத்திக்கங்க. எதா இருந்தாலும் அடுத்த வாட்டி நெக்ஸ்ட் டைம் அப்படிங்கும் போதுல கிடைச்சிடும் அப்படிங்கிற விஷயத்துல திடமா இருங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். மற்றபடி திருமணம் ஆகாத அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்பு கைகூடி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ இவங்களுக்கு பொருளாதார ரீதியா தொழில் ரீதியா நல்லா இருக்கோ இல்லையோ, திருமண அமைப்புகள் அதி அற்புதமா இருக்கு, நல்ல முறையில முன்னேற்றத்தை தரக்கூடிய அளவுக்கு இருக்கு ஆஹ் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் படிப்பாலேயோ இல்ல ஆடம்பர செலவுகளாலேயோ அதை முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்க. கடன் வா இப்ப நீங்க வாங்குற கடனை நிச்சயம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத ஒரு கடனை நீங்க வாங்குவீங்க. அப்ப படிப்புக்காகவோ இல்ல ஏதோ ஒரு ஆடம்பர செலவுக்காகவோ இல்ல வேற ஏதாவது உங்களுக்காண்டி செல்ஃப் தேவை அப்படிங்கிற, அதாவது செல்ஃப் தேவைங்கிறது அதாவது அது ஒரு வீண் செலவா தான் இருக்கும். அந்த மாதிரி கடன் நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. ஸோ அந்த கடனை நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஸ்கின் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்லாட்டி நரம்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இந்த காலகட்டத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். காரணம் என்னன்னா எட்டாம் இடத்துல புதன் இருக்கிறது இந்த அமைப்புகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அது சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? அடுத்து பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி எட்டுல இருக்கார், ராசியாதிபதி ஒன்பதுல இருக்கார். ஸோ இந்த நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்களா இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட அனுபவங்களா இருக்கட்டும், தந்தைய வந்து மிஞ்சின பையன், அப்பாவோட பெரிய கெட்டிக்காரன் அப்படிங்கிற பேர் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி படிப்புல நல்லா புத்திசாலிங்கிறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னு சொல்லல. எல்லாத்தையும் கிடைச்சு நம்ம அனுபவிக்கிறதுக்கு திட்டமா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்ற ஒரு அமைப்பு இருக்கு.
ஸோ இந்த காலகட்டத்துல உங்கள் உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கால்நடை வளர்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் கால்நடை சம்பந்தப்பட்ட நீங்க வளர்க்கிற நாயே உங்களை கிடைக்கும், நீங்க வளர்க்கிற ஆடே உங்களை முட்டும், நீங்க வா வளர்க்கிற மாடே உங்களை முட்டும், ஆடு மாடே உங்களை முட்டும். அதாவது நீங்க வந்து இந்த நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, ஏன்னா சுக்கிரன் வந்து நாலாம் பாவ நாலாம் இடத்துலதான் திக்பலம் அடைகிறார். சோ எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நாலு எட்டு பன்னெண்டு இயக்குவார் கண்டிப்பா. அப்படி இயக்கும் போதுல அது என்ன ஆகும்னா ஆஹ் கால்நடைகளாலே உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். சரிங்களா? இந்த ஒரு அமைப்பு மட்டும் பாருங்க. மற்றபடி எல்லா விஷயங்களுமே நல்லா இருக்கும். ஆஹ் வெளிநாடுக்கு போற அமைப்புகளா இருக்கட்டும், மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கும், வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளா இருக்கும், எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல்ல வரும். இன்னும் சொல்ல போனா நீங்க வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். புதிய அறிமுகங்களால் நிறைய இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கும். புதிய அறிமுகங்களால் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் பாதிப்பு வராம பாத்துக்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களால் இன்பங்கள் கிடைக்கிற தன்மை இருக்கு. அதாவது கொஞ்சம் கவனமா இல்லாட்டி நீங்க உங்க மனச ஒருநிலைப்படுத்தாம மனசஞ்சலப்பட்டு ஏம் ஏமாந்துருவீங்கன்னு சொல்லல, அதாவது காதல் வயப்பட்டுருவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா இந்த காலகட்டத்துல எட்டுல சுக்கிரன் வரும்போதுல இந்த மாதிரி விஷயங்களுக்கு பெண்களுக்கு கொடுக்கும். ஏ அதாவது நல்லவனை காமிக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு, மண்மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். ஸோ அந்த அமைப்புகளையும் நீங்க செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். கடன் வாங்கி வீடு கட்டுறவங்க இந்த காலகட்டத்துல கட்டலாம் அப்படிங்கிற அமைப்பையும் கொடுக்குது. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல முதல்ல அவங்க தாயாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தாயாரோட உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னன்னு சொல்ல போனா தேவையில்லாத வீண் செலவுகளை அவங்க தாயார் வைப்பாங்க. அப்ப தாயார் வைக்கலன்னா அடுத்தது என்ன, வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க செயல்படுவீங்க. சோ வீடு, மண்ணை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் அதிகப்படியான செலவுகளை இழுக்கக்கூடியவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண அமைப்பு சுப செலவுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால திருமண அமைப்பு கூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அந்த இந்த காலகட்டத்துல பெரும் பணம் உங்ககிட்ட கையை மீறி போகுது அப்படிங்கிற ஒரு நினைப்பு வர வைக்கும். அது சம்பாரிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த செலவுகளை வந்து நீங்க சமாளிக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே மாதிரி கடன் வாங்க சொல்லும். அது எந்த வழியா, வருமானத்துக்காண்டியோ, சகோதரர்களுக்காண்டியோ, தொழிலுக்காண்டியோ, இல்லாட்டி தாயாருக்காண்டியோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல கடன் வாங்க சொல்லும். தந்தையாருக்காண்டியோ, தந்தையின் பொறுப்புகள் அனைத்தும் உங்க தலையில இந்த காலகட்டத்துல வரும். செவ்வாய் ஒன்பதுல இருக்கார்ல, நீங்க ராசி சூரியன் சூரியனோட நட்சத்திரம்ல, அப்படிங்கும்போது தந்தையோட அனைத்து சுமைகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்துல பரிபூர்ணமா சுமக்க தயாராயிருவீங்க. எல்லாமே நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் கொண்டு வந்துருவேன் அப்படின்னு ரெஸ்பான்சிபிலிட்டி டேக் ஓவர் பண்ணிடுவீங்க.
ஸோ எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி டேக் ஓவர் பண்ற, அதாவது அது அவங்க உங்களோட மனநிலையை பொறுத்தது. எல்லாமே நம்ம கண்ட்ரோலுக்கு வருது, நம்ம பாத்துக்கிறோம். எப்படி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை தந்தை நம்மள்ட்ட கொடுக்கும்போது நம்ம பாத்துக்கிறோங்கிற தைரியம் இருக்கணுமோ, அதே மாதிரி அவங்களோட பிரச்சனையை நம்ம பாத்துக்கிறதுக்கும் தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருந்தா எல்லாமே உங்களுக்கு வசமாகும் அப்படின்னு சொல்லி முன்னாடி போயிருவீங்க அப்படிங்களாம். இல்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றேன் அப்படி இப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது ரொம்ப சிக்கல்ல கொண்டாந்து விட்டுரும், மனதளவுல பாதிக்கப்படுவீங்க. ஸோ இதை நீங்க ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல தான் இருக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.